Hello friends, welcome to Annai Maria Marketing. இப்போ நீங்க பாக்குறது பாருங்கன்னா ஒரு மார்க்கெட்டுக்கு புது வரவு, ஒரு அருமையான ஒரு டிஜே ஸ்பீக்கர் தூக்கி அழகா அப்படி ஹேண்டில் பண்ணி அப்படி ஸ்டைலா அப்படி போட்டுட்டு நீங்க பாட்டு ஜாலியாக எங்க வேணாலும் போகலாம். ஓகே, அருமையான ஒரு ப்ராடக்ட், நல்ல ஒரு ஆடியோ சவுண்ட் இருக்கும். இதோட மைக் இருக்கு.
சிங்கநடை போட்டு சிகரத்தில் ஏறு.
ஆமா, இது மலை பிரதேசத்துக்கு மட்டும் இல்ல, எங்க வேணாலும் போகலாம்.
சிகர படையப்பா நெஞ்சிலாறு படையப்பா பின்னால் ஒரு படையப்பா யுத்தம் கொண்டு வருகையில் பத்து படையப்பா.
இந்த பிரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். இது போல நிறைய மாடல் டிஜேஸ் உங்களுக்கு இது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய மாடல் டிஜே ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் 1000 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகும். வெறும் 1000 ரூபாயில இருந்து 16,000 ரூபாய் வரைக்கும் ஏகப்பட்ட மாடல் டிஜே ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. வேணுன்றவங்க கீழே நம்பரா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.